Tamil Theni சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று நாம் குர்ஆன் கூறும் விண்வெளி சம்பந்தமான விஷயங்களை விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். 1. பிக் பேங் கோட்பாடு, பிக் பாங் தியரி. வசனம்: நிச்சயமாக வானங்களும் பூமியும் முதலில் இணைந்திருந்தன என்பதையும், இவற்றை நாமே பிரித்தமைத்தோம் என்பதையும், உயிருள்ள ஒவ்வொன்றையும் நாம் தண்ணீரிலிருந்து படைத்தோம் என்பதையும் காஃபிர்கள் பார்க்கவில்லையா? இவற்றை பார்த்தும் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா? அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 30வது வசனம். விளக்கம்: பிக் பேங் கோட்பாடு என்பதன் அடிப்படையான கருத்து என்னவெனில், அண்ட சராசரம் யூனிவர்ஸ் ஒரு சிறிய, அடர்த்தியான, சூடான புள்ளியாக இருந்தது. பின்னர் அதில் நடந்த பெரிய வெடிப்பினால் இந்த அண்ட சராசரம் உருவாகியது. 1929வது வருடம் எட்வின் ஹபல் என்பவர் விண்வெளியில் உள்ள கேலக்சிகள் ஒன்றிலிருந்து ஒன்று விலகி செல்கின்றன என்பதை கண்டுபிடித்தார். இதன் மூலம் பிரம்மாண்டம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய நிலையில் இருந்தது என்று விஞ்ஞானிகள் உணர்ந்தனர். இது குரானில் கூறப்பட்டுள்ள வசனத்துடன் ஆழமான ஒற்றுமை கொண்டுள்ளது. அந்த காலத்தில் யாரும் இந்த தகவலை அறிந்திருக்க முடியாது. எனவே இது அல்லாவின் வெளிப்படுத்தல் என்பது தெளிவாகிறது. 2. விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் சீராகச் சுழலுவது, ஒபர்ட்ஸ் ஆஃப் செலஸ்டியல் பாடிஸ். இது பற்றிய குர்ஆன் வசனம்: சூரியன் சந்திரனை நெருங்கி பிடிக்க முடியாது, இரவு பகலை முந்த முடியாது. இவ்வாறே எல்லாம் தம் வட்டவரைக்குள் நீந்திச் செல்கின்றன. அல் குர்ஆன் 36வது அத்தியாயம் 40வது வசனம். விளக்கம்: விஞ்ஞானிகள் கூறுவதாவது, சூரியன் ஒரு நிலையான பொருளாக இல்லாமல் மில்கிவே கலட்சியின் மையத்தைச் சுற்றி நகர்கிறது. சந்திரனும் பூமியின் சுற்றில் சுழல்கிறது, பூமியும் சூரியனை சுற்றுகிறது. இதனை ஆர்பிட் இயக்கம் என அறிவியல் கூறுகிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தகவல்கள் மனிதர்களுக்கு தெரியாது. ஆனால் குர்ஆன் இதை தெளிவாக கூறுகிறது. 3. விண்வெளி விரிவடைவது, எக்ஸ்பாண்டிங் யூனிவர்ஸ். இது பற்றிய குர்ஆன் வசனம்: மேலும் நாம் வானத்தை நம் சக்திகளை கொண்டு அமைத்தோம், நிச்சயமாக நாம் விரிவாற்றலுடையவராவோம். அல் குர்ஆன் 51வது அத்தியாயம் 47வது வசனம். இன்னும் பூமியை நாம் அதனை விரித்தோம், எனவே இவ்வாறு விரிப்பவர்களில் நாமே மேம்பாடுடையோம். அல் குர்ஆன் 51வது அத்தியாயம் 48வது வசனம். விளக்கம்: 1929வது வருடம் எட்வின் ஹபல் தொலைநோக்கியின் டெலஸ்கோப் மூலம் விண்வெளியை ஆராயும் போது கேலக்சிகளில் இடைவெளி அதிகரிக்கிறது என்பதை கண்டுபிடித்தார். இது விண்வெளி தொடர்ந்து விரிவடைகிறது, எக்ஸ்பாண்டிங் யூனிவர்ஸ் என்பதற்கான உறுதிப்படுத்தலாகிவிட்டது. ஆனால் குர்ஆன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே இதை கூறியது மிகப்பெரிய விஞ்ஞான அதிசயம் ஆகும்.
4. கருமை நிறைந்த ஓட்டைகள், பிளாக் ஹோல்ஸ். வசனம். எனவே பின்னே விலகிச் செல்பவை கிரகங்களின் மீது சத்தியமாக. அல் குர்ஆன் 81வது அத்தியாயம் 15வது வசனம். முன் சென்று கொண்டிருப்பவை மறைபவை மீதும். அல் குர்ஆன் 81வது அத்தியாயம் 16வது வசனம். விளக்கம். விண்மீன்கள் ஸ்டார்ஸ் உடைய வாழ்நாள் முடிவுக்கு வரும்போது சில கருந்துளை பிளாக் ஹோல் ஆக மாறுகிறது. கருந்துளைகள் மிகுந்த ஈர்ப்பு வலிமை அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கொண்டவை, ஒளியையும் உட்கிரகித்து தன்னுள் இழுக்கின்றன. எனவே நாம் அவற்றை பார்க்க முடியாது. குர்ஆன் இதை மறைந்துவிடும் நட்சத்திரம் என்று குறிப்பிடுகிறது. 5. விண்வெளியில் காற்றில்லாமை, ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி இன் ஸ்பேஸ். இது பற்றிய குர்ஆன் வசனம். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக்குகிறான். யாரை அவன் வழி கெடுக்க நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை வானத்தில் ஏறுபவன் நெஞ்சை போல் திருகிச் சுருங்கும்படி செய்கிறான். இவ்வாறே ஈமான் கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை ஏற்படுத்துகிறான். அல் குர்ஆன் 6வது அத்தியாயம் 125வது வசனம். விளக்கம். நாம் உயரத்திற்கு செல்லும் போது ஆக்சிஜன் குறைவால் மூச்சு திணறல் ஏற்படும். மேலும் விண்வெளியில் முழுமையாக காற்று இல்லாத நிலை காணப்படுகிறது. விஞ்ஞானிகள் இது பற்றி ஆய்வு செய்ததற்கு முன்பே குர்ஆன் இதை குறிப்பிட்டுள்ளதற்கு நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. முடிவுரை. 1. குர்ஆன் கூறும் விஞ்ஞான உண்மைகள் இன்று அறிவியல் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. 2. குர்ஆன் எந்த ஒரு மனிதனால் எழுதப்பட்டதல்ல, அது அல்லாவின் வார்த்தை என்பது தெளிவாகிறது. 3. இவை அனைத்தும் நம்மை இஸ்லாத்தின் உண்மை தன்மையை புரிந்து கொள்ள தூண்டுகின்றன. இவ்வாறாக விண்வெளியை பற்றி குர்ஆன் விளக்குகின்றது.
விளக்குகின்றது.
இந்த தகவல் பிடித்திருந்தால் நமது சேனலோடு இணைந்திருங்கள்.
தகவல் பிடித்திருந்தால் நமது சேனலோடு இணைந்திருங்கள்.